இல்லை, அது வந்து இப்போ கொல்கத்தாவில் நடந்த சம்பவம் வந்து ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய சம்பவம். உயிர் காக்கக்கூடிய உத்தமமான தொழில் தான் மருத்துவ தொழில். அந்த மருத்துவ தொழில் ஒரு பயிற்சி மருத்துவருக்கு ஏ நேர்பட்ட இந்த பாலியல் கொடுமை என்பது யார் ஒருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய சம்பவம். இது வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு அடுக்கணும். அதனால ஒட்டுமொத்த இன்றைக்கு நாடே வந்து மருத்துவர்கள், அதாவது indian மருத்துவ சங்கத்தினுடைய அழைப்பின் பேரில் தமிழகம் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களிலுமே இன்னைக்கு ஓபியை வந்து புறநோயாளிகளை புறக்கணித்து தங்களுடைய உணர்வுகளை அவங்க பிரதிபலித்தாங்க. குறிப்பாக வந்து சொல்லப்போனால் பொதுவாக மருத்துவமனைகளில் வந்து இது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற குரல் தொடர்ந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கு. இது இன்று மட்டுமல்ல, தொடர்ந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு indian மருத்துவ சங்கம் வந்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்வை தொடங்கியிருக்கிறாங்க. இரும்பு கரம் கொண்டு இது இதை வந்து பாரபட்சமின்றி உரிய ரொம்ப ஷார்ட் டயத்தில் இதை வந்து உரிய விசாரணையை மேற்கொண்டு பா இந்த பாதிப்புக்கு உள்ளானவர்களை, அதை தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குரல்.
மருத்துவமனை, அரசு மருத்துவமனை தமிழக அரசுல பாதுகாப்போட இயங்குதானே?
இல்லை அரசு இல்லை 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 அரசு மருத்துவமனை பாதுகாப்பாக இயங்குதான்னா நீங்கள் தான் சொல்லணும். இங்கேயும் நம்ம பார்க்குறோம் நிறைய வந்து இப்போ சமூக வலைதளங்களில் செல்லக்கூடிய ஒரு ஒரு இடங்கள்லையும் வந்து அங்கே அங்கே வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் பொதுவாக அந்த போலீஸ் ஓபி அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே வந்து இருக்கோம். இப்போ நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிறப்ப அந்த போலீஸ் ஓபியில் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் என்னுடைய கோரிக்கை.
அண்ணா ஏற்கனவே
ஏற்கனவே இருக்குது போலீஸ் ஓபி இருக்குது, அதனுடைய ஸ்ட்ரென்த்து பத்தாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய ஓபி அதிகமாகுது, ஐபி அதிகமாகுது, மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. நிறைய மருத்துவ இப்போ நம்ம அண்ணா அம்மா ஆட்சியில் எடப்பாடியார் பதினோரு மருத்துவக் கல்லூரி ஒரே இடத்துல கொண்டு வந்தாங்க. அங்கெல்லாம் நம்ம ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி பாதுகாப்பு. ஏன்னா உங்களுக்கு விபத்துகள் எப்படி ஏற்படுது, வந்து உங்களுக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவில் வர்றாங்க, அல்லது ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஆவேசமாக வருவாங்க. அதனால் மருத்துவமனை என்பது வலியும் வேதனையோடு ஒருவர்களை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து துணை நிற்கணுன்றது தான் எங்களுடைய கருத்து.
பாதுகாப்பை நான் அதிகப்படுத்தணும், உறுதிப்படுத்துறதுக்காக அதிகப்படுத்தணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு சதவீதம் அதிகப்படுத்தணுன்றது தான் சொல்கிறேன்.
இந்த அதிமுக ஒன்றிணைப்பு குறித்து செயற்குழு கூட்டத்தில் என்னென்ன பேசினாங்க, உங்களோட கருத்தை ஏதாவது
இல்லை செயல்
அண்ணா பாகிஸ்தானில் வந்து குரங்கம்மை வந்துச்சு.
சொல்லலாமா?
அதே வந்து இந்தியாவில் வந்துச்சுன்னா அது கட்டமைப்புக்கான வசதிகள் அனைத்தும் இருக்கா?
இல்லை இந்தியாவில் வரக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய எண்ணங்க. பொதுவாக குரங்கம்மை வந்து பார்த்தீங்கன்னாவே அது ரொம்ப அந்த கொப்பளங்கள்லாம் வந்து ரொம்ப சைஸில் வந்து அது அது ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. பொதுவாக அது ட்ராப்லெட்ஸ் மூலமாக தான் அந்த ஸ்ப்ரெட் இருக்குது. ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சூழல். பொதுவாக அந்த சீதோசன நிலை மாறுகின்ற பொழுதே வந்து உங்களுக்கு அனைத்து விதமான காய்ச்சலும் வரும். குறிப்பாக இப்போ டெங்கு தமிழகத்தில் அதிகமாக வந்து இருக்குது. அது கொஞ்சம் இன்னும் வெளியில் அந்த எண்ணிக்கை அரசு வெளியிடலை. அதனால் டெங்கு பாதிப்பு கடுமையாக இருக்குது. அதனால் அரசு வந்து தேவையான முயற்சிகளை சீதோஷ நிலை மாறுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ ரெயின் இருக்குது, அப்போ திடீர்னு இப்போ கடுமையாக வெயில் அடிக்குது. ஸோ இந்த சீதோஷ நிலை மாறுகின்ற பொழுது அந்த வைரஸுடைய பரவல் என்பது வேகமாக இருக்கணும் வல்லுநர் சொல்கிறாங்க. அதில் அரசு கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். இல்லை அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணா இப்போ தெளிவாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மிக சிறப்பாக ஆட்சி அமைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமாக.